கோவை துடியலூர் அருகே உள்ள வட்டமலைப்பாளையம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் இருபத்தி ஆறாவது பட்டமளிப்பு விழா இரண்டு நாட்கள் நடைபெற்றது. இதில் ஆயிரத்தி முப்பத்தி மூணு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டன. கோவை துடியலூர் அருகே வட்டமலைப்பாளையம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் இருபத்தி ஆறாவது பட்டமளிப்பு விழா கல்லூரி கலையரங்கில் நடைபெற்றது. இரண்டு நாட்கள் நடைபெற்ற இவ்விழாவிற்கு கல்லூரி முதல்வர் முனைவர் ஏ சவுந்தரராஜன் அனைவரையும் வரவேற்றார். எஸ்என்ஆர் சன்ஸ் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் இணை நிர்வாக அறங்காவலர் ஆர் சுந்தர் தலைமை தாங்கினார். எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் கல்வித்துறை இயக்குநர் முனைவர் என் ஆர் அலமேலு சிறப்புரையாற்றினார். முதலாம் நாள் விழாவில் சுந்தரம் கிளேட்டன் லிமிடெட் நிறுவனத்தைச் சேர்ந்த தலைமை தகவல் அதிகாரி சங்கர் விஸ்வநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தகவல் தொழில்நுட்பம், கணினி அறிவியல் மற்றும் பொறியியல், electrical and electronics engineering, biomedical engineering மற்றும் சிவில் இன்ஜினியரிங் ஆகிய துறைகளைச் சேர்ந்த ஐநூற்றி முப்பது மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். மாணவ மாணவியரின் எதிர்கால முயற்சிகளுக்கு அறிவுரைகளை வழங்கி பேசும்போது புகழ்பெற்ற அமெரிக்க பொறியாளர் ஹென்றி பெட்ரோகிஸின் வார்த்தைகளை மேற்கோள் காட்டி, பொறியியல் என்பது அறிவியலின் பயன்பாடு மட்டுமல்ல, தேர்வுகளை உருவாக்கும் அறிவியலும் ஆகும் என்றும் அவர் பொறியியல் துறையில் தகவலறிந்த தேர்வுகளை மேற்கொள்வதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். பட்டம் பெற்று சிறந்த நிறுவனங்களில் பணிபுரியும் போது நம் கண்முன்னே பரந்து விரிந்து கிடக்கும் வாய்ப்புகளை திறம்பட உணர்ந்து நாட்டின் பொருளாதார மேம்பாட்டிற்கு பயன்பெற வேண்டும் என்பதை உறுதிபட கூறினார். இரண்டாம் நாள் நடைபெற்ற விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக ஐபிஎம் குவாண்டம் இந்தியா நிறுவனத்தின் தலைவர் டாக்டர் எல் வெங்கட சுப்பிரமணியம் கலந்து கொண்டு mechanical engineering, electronics and communication engineering, electrical and instrumentation engineering, aeronautical engineering, robotics and automation, M B A மற்றும் முதுகலை துறையைச் சேர்ந்த ஐநூற்றி மூன்று மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். இதில் சிறப்பு விருந்தினர் பேசும்போது மாணவர்களின் முன்னேற்றத்தை மனதில் கொண்டு புகழ்பெற்ற வழிகாட்டும் கொள்கைகளை கோடிட்டு சாதனைகளை அடித்தளமாக செயல்பட ஆர்வம், விடாமுயற்சி மற்றும் நோக்கம் ஆகிய மூன்று முக்கிய கூறுகளை முன்னிறுத்தினார். தொழில்கள் மற்றும் சமூகங்களை மறு வடிவமைத்த டிஜிட்டல் புரட்சிக்கு இணையாக குவாண்டம் கம்ப்யூட்டிங், செயற்கை நுண்ணறிவு மற்றும் மேம்பட்ட ஆட்டோமேஷன் ஆகியவை மனித புத்திசாலித்தனத்தின் எல்லைகளை மறுவரை செய்யும் எதிர்காலத்தை பற்றிய தெளிவான சிந்தனைகளை கொண்டு தயார்படுத்திக் கொள்ள பட்டதாரிகளை ஊக்குவித்தார். மேலும் துறைகளின் சார்பில் முதல் மதிப்பெண் பெற்ற பதினோரு பேருக்கு தங்கப் பதக்கங்களும் சிறப்பு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. விழாவில் துணை முதல்வர் கருப்பசாமி, துறைத் தலைவர்கள், கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.